Hello friends, welcome to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் ராமேஸ்வரம் போகிறேன். எங்கள் ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் நியர் ஒரு வில்லேஜ் தான் அது. ஆனால் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 ஹவர்ஸ் நம்ம காரில் ட்ராவல் பண்ணி நம்ம போனால் நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம், ராமேஸ்வரம் போயிடலாம். நீங்கள் ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா? ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறேன். நீங்கள் போயிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஊர் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ராமேஸ்வரம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலுக்கு நடுவில் இருக்கிற இந்த பாலங்கள் பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரயில்வே ட்ராக்ஸ் கூட அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் ஒரு கேட் இருக்குது பாருங்கள். இது வந்து பெரிய ஷிப்ஸ் போட்ஸ் எல்லாமே வந்தால் இந்த கேட் ஓப்பன் பண்ணி விட்டுடுவாங்களாம், அந்த வழியாக போகும்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் போகிற டைமில் எந்த பெரிய போட்ஸும் வரல. குட்டி குட்டியான சின்ன சின்ன போட்ஸ் தான் போயிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பைக்கில் போகிறவங்க, காரில் போகிறவங்களாம் காரை நிறுத்தி வண்டியை நிறுத்திட்டு இதில் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த வியூ பார்க்குறதுக்கு. ஸோ கடலில் வந்து தண்ணீரோட லெவல் கம்மியாக இருந்ததுனால பாறைகள்லாம் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் இந்த ராமேஸ்வரம்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.